காரைக்குடி அழகப்பா மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் கர்னல் ரவி மற்றும் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் மாங்குடி கலந்து கொண்டு மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டியினை வழங்கி சிறப்பித்தார். விழாவில் பள்ளி தலைமை ஆசிரியர் ராஜபாண்டியன் அனைவரையும் வரவேற்றார். இவ்விழாவில் புதுவயல் ராமநாதன் செட்டியார் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் சி டி சொக்கலிங்கம், புதுவயல் ஸ்ரீ சரஸ்வதி வித்யாலயா பெண்கள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை சிவகாம சுந்தரி, அமராவதி புதூர் சுப்பிரமணியன் செட்டியார் குருகுலம் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கே எம் சொக்கலிங்கம் மற்றும் மாணவர்களும் கலந்து கொண்டு விலையில்லா மிதிவண்டியினை பெற்றுச் சென்றனர். விழாவில் மாணவர்களின் பெற்றோர்கள், பொதுமக்கள் என பல தரப்பினரும் கலந்து கொண்டனர். கல்வி உதவி தலைமை ஆசிரியர் ரமேஷ் மற்றும் சக ஆசிரியர்கள், ஆசிரியைகள், பள்ளி உதவி அலுவலர்கள் அனைவரும் உடனிருந்தனர். விலையில்லா மிதிவண்டியினை பெற்ற மாணவ மாணவியர்களின் முகங்களில் மகிழ்ச்சி வெள்ளத்தை காண முடிந்தது. காரைக்குடி அழகப்பா மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் கர்னல் ரவி மற்றும் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் மாங்குடி கலந்து கொண்டு மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டியினை வழங்கி சிறப்பித்தார். விழாவில் பள்ளி தலைமை ஆசிரியர் ராஜபாண்டியன் அனைவரையும் வரவேற்றார். இவ்விழாவில் புதுவயல் ராமநாதன் செட்டியார் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் சி டி சொக்கலிங்கம், புதுவயல் ஸ்ரீ சரஸ்வதி வித்யாலயா பெண்கள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை சிவகாம சுந்தரி, அமராவதி புதூர் சுப்பிரமணியன் செட்டியார் குருகுலம் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கே எம் சொக்கலிங்கம் மற்றும் மாணவர்களும் கலந்து கொண்டு விலையில்லா மிதிவண்டியினை பெற்றுச் சென்றனர்.